Hello friends, எப்போவுமே வயலில் பிஸியாக இருக்கோமே, சரி வெளியில் எங்கேயாச்சும் போகலாமே அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி போன பிளேஸ் தான் சிதம்பரமில் இருக்க எக்ஸிபிஷன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க ஒரு மஹாலில் தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கும் டைம் இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஹால் என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். இதுதான் எக்ஸிபிஷனோட என்ட்ரன்ஸ். இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே பரவாயில்லன்னு தான் இருந்துச்சு. 40 ருபீஸ் தான் என்ட்ரி டிக்கெட்டு. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். குட்டிப்பாக்கு மட்டும் ஃப்ரீ டிக்கெட். அவர் வெளியிலேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டார். சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனால் அந்த செட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. இது வந்து ஒரு அனிமல் தீமில் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா லைட் செட்டிங்லாம் பண்ணி சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்து, அந்த சவுண்ட் எஃபெக்ட்னால குட்டிப்பா கொஞ்சம் பயந்துட்டாருன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு அனிமல்ஸும் ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணுற போலவும் இருந்துச்சு. இதை பார்த்து பிடிச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா குட்டி குட்டியாக அழகழகான மீன்கள்லாம் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நமக்கு இந்த மீன் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம அப்போவே அதை வாங்கிக்கலாம். குட்டி பவுலில் அழகாக டிஃப்ரெண்ட்டான மீன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பவுலில் அழகாகவே இருந்துச்சு. நமக்கு வேணும்னா பவுலோடவே வாங்கிக்கலாம். ஸோ பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள். இது வந்து ஒரு பெரிய ஏர் பேக்குள்ளே குட்டி குட்டி பலூன்ஸ்லாம் போட்டு விளையாடுற மாதிரியே ரொம்ப அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் வந்துட்டு குழந்தைங்க மட்டும்தான் அலௌடு, பெரியவங்க அலௌட் கிடையாது. இந்த கேமோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் தான். செம்மவே வர்த்துன்னு சொல்லலாம். ரொம்ப நேரம் விளையாடினதால குட்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டோம். Next car riding. இது வந்துட்டு அவருக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒன்று. எங்கே பார்த்தாலும் அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருவான் கார் ரைடிங் போகணுன்னு சொல்லிட்டு. இதோட டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நல்லாவே இருந்துச்சு. அவன் ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தான். இதுவும் அவங்க இறங்கணும் அப்படிலாம் சொல்லலை. ரொம்ப நேரம் விளையாடுனதுனால நாங்களே தூக்கிட்டு வந்துட்டோம். பெருசாக டைமிங் எதுவும் அவங்க பார்க்கல இதுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு ட்ராகன் ட்ரெயின் போனோம். இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. வழக்கம் போல் குட்டிப்பாவுக்கு ஃப்ரீ டிக்கெட் தான், அவருக்கு டிக்கெட் கிடையாது.
அப்புறம் நிறையா ஃபன் ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் பலூன் ஷூட் மட்டும் தான் ட்ரை பண்ணோம்.
இந்த ரைட் நாங்கள் ஜஸ்ட் பார்த்தோம். குட்டிப்பா வச்சுட்டு இதெல்லாம் எங்களால் ட்ரை பண்ண முடியாது, நாங்கள் ட்ரை பண்ணல. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நைட் ஆக ஆக கூட்டம் நிறையாவே வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நிறைய பேர் இருக்காங்க. சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டோம். இதுதான் எக்ஸிட்டு. இப்போ வந்து நாங்கள் காருக்கு போயிட்டுருக்கோம். எக்ஸிபிஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நாங்கள் போன இடம் தான் சிதம்பரத்தில் இருக்க மூர்த்தி கஃபே. நீங்கள் யாராவது சிதம்பரம் வந்தீங்கன்னா இந்த கடை கிரேவியை ட்ரை பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. பரோட்டாக்கு அல்ட்டியாக இருக்கும். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேறு எங்கேயும் பிளான் பண்ணலை. நேராக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டைமும் ஆயிடுச்சு. ஸோ இந்த எக்ஸிபிஷன் வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது சிதம்பரம் நியரில் இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்குன்னே சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.